ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா Swarajில் 742 XDயில் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்த மாடல் நண்பா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர் வந்து ஓடிட்டு இருக்குது நண்பா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா என்ன மைலேஜ் வரும், வண்டி ஓட்டுறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வண்டிக்கு எந்த ரொட்டேட்டர் போட்டால் செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கோமதியில் 42 பிளேடு போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. டபுள் கிளட்ச் பிடிஓ நண்பா. சைடில் கொடுத்துருக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மண் அதிகமாக தள்ளுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த சைடில் இருக்க பிளேட்டு மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது யூஸ் ஆகுமா யூஸ் ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க நண்பா. அதே மாதிரி ரொட்டேட்டர் ஓட்டையிலன்னு பார்த்தீங்கன்னா ஆயில் பாத் சைடு அந்த செயின் வர சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இறங்குது நண்பா. அது வந்து ஓட்டின காட்டுக்குள்ளே வரையிலன்னு பார்த்தீங்கன்னா அதான் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கரை பெரு பெரு கரையாக இந்த இடத்துல உளுந்துருக்க மாதிரி கரை பெருங்கரையாக உழுவுது நண்பா. அந்த மாதிரி யார் யார் வண்டியில் உழுவுது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. ஓகே நண்பா, வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த வண்டி வந்து என்ன மைலேஜ் போகுது, என்ன ரேட்டுக்கு ரொட்டேட்டர் ஓட்டுறீங்க, எத்தனை பிளேடு போட்டு ஓட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா.